ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் இடங்கழி நாயனார் அருளிய துல்லிய ஆசினூல். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அரும் பெரும் சக்தி வடிவான அண்ணலே ஞான குருவே, அருள் தயவாய் மக்களை காக்க அவதாரம் எடுத்த அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி வரங்களென குரோதி தகர்த்திங்கள் வல்லமை தரும் மூவையர் திகதி குசன் வாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. வாரமதில் இடங்கழி நாயனாரும் வழங்குவேன் உலகோர் நலம் பெற சோரமுடன் மாயை துன்பமெல்லாம் சைவ நெறியா சைவ நெறியால் ஜெகம் விட்டு அகலும் அகலும் ஆச்சாரியம் எல்லாம் ஆபத்து கயமை எல்லாமே மகான் அரங்கன் உபதேசித்தால் மா தருமத்தால் அகன்றும் மேவும் மேவியே தானென்ற செருக்கும் முன்னேற விடா தனி மனித சூழ்ச்சி அவனியில் நற்குணங்கள் பெருக அனைத்தும் அகன்று மேவி மேவியே மற்றவரை மதிக்கும் மேம்படுத்துகின்ற வண்ணம் அவனியில் நற்பண்புகளாக அரங்கநாசியால் பெருகி பெருகிய தயவு தருமம் பேருலகில் வளர்ந்து நிற்கும் முருகப்பெருமான் வழிபாடாகி முழுமை ஞானம் அடையும்படி அடையும்படி அனைவருக்குமே அரங்கநாசியால் வாய்ப்பு தடையற கிட்டி மாற்றங்கள் தவராசான் ஞான படைகளாக ஆகவே மக்கள் படை பெருகி ஆன்மீக ஞான தலைமை மகான் அரங்க நாசிபட மண்ணுலகம் கண்டடையும். அடையவே எல்லாம் கிடைக்க அனைவரும் சமம் என்ற சோடை வெல்லும் வழிமுறையாக ஜெகமெல்லாம் நிரம்பியே நிரம்பியே ஞான ஆட்சி நீதி ஆட்சி நில உலகம் கண்டு தேரும் அருந்தவராசனால் அகிலம் மாறும் அறிவித்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.